வணக்கம். இன்றைய காணொலி என்னென்னா, வீட்டில் விளைந்த கருணக்கிழங்கு குழம்பை எப்படி வைப்பது என்பதை பற்றி தான். ரொம்ப சுவையான குழம்பு. இந்த மாதிரி முறையில் அம்மியில் அரைச்சி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கருணக்கிழங்கு அரிப்பு கிரிப்பு எதுவும் இருக்காது. சிறு கருணக்கிழங்கா நீங்கள் தேர்வு செய்யணும் சமையலுக்கு. பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள கருணக்கிழங்கு செடிகள். இந்த கருணக்கிழங்கு விளையிறதுக்கு எட்டு மாதங்களாகவும். பாருங்கள், வீட்டில் விளைஞ்ச கருணக்கிழங்கை இது போல் சுத்தம் செய்து தோல்கள் நீக்கி சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு, ரொம்ப சின்னதாக கூட கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வெட்டி போட்டு அதில் உப்பு போட்டு வச்சு நீங்கள் முதலில் அடுப்பில் வச்சு அவிச்சு எடுக்க வேண்டும். இப்போ பாருங்கள், வேக வச்ச கருணக்கிழங்கு கொஞ்சம் கத்தியில் வெட்டி பாருங்கள், அரை வேக்காடில் வெந்திருக்கும். இதுதான் அதோட பதம். இப்போ சமையலுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்ப்போம். பச்சை மிளகாய் கொஞ்சம் புளி அதிகமாக எடுத்துக்கணும். கருவேப்பிலை, வெங்காயமும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். பூண்டு நான் ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துக்கிட்டேன். தக்காளி பழமும் கொஞ்சம் எடுத்து கொள்ள வேண்டும். பிறகு நீங்கள் புளியில் இது போல் நல்லா தண்ணி போட்டு நல்லா க ஊற வச்சு கரைச்சி புளி கரைசலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கிடையில் பாருங்கள், இது அம்மிக்கல், எங்கள் வீட்டில் உள்ள அம்மிக்கல். இது எங்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய அம்மிக்கல். இந்த அம்மிக்கல்லுக்கு எண்பது வருடங்களுக்கு மேல் வயது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அம்மிக்கல்லை நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் பச்சை மிளகா இருக்குல்ல, கொஞ்சம் கூடயே பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். இந்த பச்சை மிளகாயையும் அந்த மூன்று தக்காளி பழம் இருக்குல்ல, அந்த தக்காளி பழத்தை சாரெல்லாம் இருக்குல்ல உள்ளுக்குள்ளதெல்லாம், அதெல்லாம் தனியாக ஜூஸாக தனியாக பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த மேலே உள்ள தோலை மட்டும் அம்மியில் வச்சு நல்லா அரைத்து மசியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பச்சை மிளகாயும் அந்த தக்காளி பழத்தோல்களையும் நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கணும் விழுதா. இந்த அம்மியில் அரைக்கிற அந்த விழுதை எடுத்து குழம்பு வைக்கும்போது என்னென்னா, அது ஒரு தனி சுவை. உண்மையிலேயே அந்த சுவை வந்து நீங்கள் பிளெண்டரில் அரைச்சாலோ இல்லை இடித்து வச்சாலோ நிச்சயமாக இருக்காது. இந்த சுவையை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதை மாதிரி வச்சு அம்மியில் வச்சு நல்லா மைய விழுதாக எடுத்துக்கிட்டேன். பிறகு அந்த வேக வச்ச கிழங்கு அதில் என்ன செய்யணும், நீங்கள் அது ஆறி இருக்கும். ஆறுனதும் அந்த தண்ணியெலாம் வடிகட்டி வீசிடணும். ஏன்னா அதில் நல்லா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதில் கூடுதல் உப்பாகவே இருக்கும். இந்த கிழங்கு பெரிய துண்டாக இருந்ததுனால அந்த உப்பு வந்து அந்த கிழங்குல கொஞ்சம் தான் ஏறி இருக்கும், ரொம்ப உப்பு பாதிப்பு இருக்காது. இப்போ எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கொண்டு பிறகு என்ன செய்யணும், நீங்கள் அதை எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப சின்னதாக இல்லை, குழம்புல போட்ட உருளைக்கிழங்கு மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்கணும். ஆனால் பெரு துண்டுகளாக இருக்கக்கூடாது. அப்போ தான் அதில் உள்ள உப்பு உரப்பெல்லாம் நல்லா குழம்புல உள்ளது ஏறி அந்த கிழங்கு வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அந்த ஊற வச்ச புளி இருக்கு இல்லையா, அந்த புளியை நல்லா புளி கரைசலாக கரைச்சி எடுத்துக்கணும். அதன் பிறகு அதில் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் மீன்கறி தூள் இருக்கு இல்லையா, அந்த தூள் போடணும். அது நீ வீட்டில் அரைச்ச தூள் தான். அந்த தூளோட அளவு எப்படின்னா, உங்கள் அந்த குழம்புல குழம்பு மாதிரி பதம் வர வரைக்கும் அந்த தூளை போட்டுக்கொண்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள தூளையும் போடலாம், கடையில் வாங்கல உங்களுக்கு பிடித்தமான வழக்கத்தில் உள்ள மீன் கறி தூளை இதுக்கு பயன்படுத்த வேண்டும். சாந்தெல்லாம் போட்டு நல்லா கரைச்ச பிறகு என்ன செய்யணும், அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, பச்சை மிளகாயும் அந்த தக்காளி பழமும் அது ரெண்டையும் போட்டு அதையும் இந்த புளிக்கரைசல்லையே நல்லா கரைச்சி விட்டு கொள்ள வேண்டும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட வேணும். ஆனால் கொஞ்சம் குறைவாக உப்பு போடுங்க. ஏன்னா கிழங்குல ஏற்கனவே உப்பு போட்டு வச்சதுனால கிழங்குக்கு தேவையான உப்பு அதில் இருக்கும். குழம்பு தயார் செஞ்சதும் பாருங்கள், உரிச்சு வச்ச பூண்டு, கருவேப்பிள்ளை, அப்புறம் அந்த வெங்காயத்தையும் இது மாதிரி சிறு துண்டுகளாக வெட்டிக்கணும். ரொம்ப சின்னதாக இல்லை, நாலாக வெட்டிக்கிட்டால் போதும். பிறகு இது போல் ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கணும். நீங்கள் அந்த குழம்பு வைக்கிற பானையில் தாளிக்க முடியாது. ஏன்னா அந்த கிழங்கெல்லாம் நல்லா பொரிச்சு எடுக்கணும். அதனால் சட்டி சூடு எண்ணெய் இது மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் வச்சுக்கணும். வெங்காய குழம்புலாம் வச்சா கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக வச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு புளி குழம்பு. இந்த குழம்பு வந்து நீங்கள் கொஞ்சம் நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா புளி ஊற்றி நல்லா வைக்கிறதுனால. இப்போ எண்ணெய் சூடு ஏறினது என்ன செய்யணும், இந்த வெட்டி வச்ச கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த கிழங்கு வந்து நல் ஒரு அரை வேக்காடில் பொரிச்சு எடுத்துக்கணும். ஏற்கனவே வெந்துருச்சு. திருப்பி இந்த எண்ணெயில் பொரிக்கும் போது இந்த குழம்புல போடும்போது அந்த கிழம்பு குழம்புல வந்து கிழங்கு க கரையாமல் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்களா, கிழங்கு பொரியுறது நின்றுச்சு, அதில் உள்ள தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ கிழங்கு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கிழங்கு பாருங்கள், ஓரளவு முக்கால் வேக்காடில் இப்போ வெந்திருக்கும். சரியா, இதுதான் அதோட பதம். இப்போ பொரிச்ச கிழங்குலாம் எடுத்து கூட்டி வச்ச குழம்பு இருக்கு இல்லையா, அந்த குழம்புல போட்டுக்கொள்ள வேண்டும். கிழங்கு பொரிச்ச வச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயிலேயே இப்போ தாளிச்சிடணும் குழம்பெல்லாம். அதுக்கு என்ன செய்யணும், முதல்ல நீங்கள் வெந்தயத்தை போட்டு நல்லா வெந்தயம் வெடித்து வர வரைக்கும் அதை வதக்க வேண்டும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்து வந்துருச்சு. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும், அந்த உரிச்சு வச்ச பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டை வெட்ட வேணாம், முழு முழு பூண்டுகளாக இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்புல சுவையாக முழுசு முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும், கரையாமல் இருக்கும். ஸோ இப்போ என்ன செய்யணும், அந்த பூண்டை போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க வேண்டும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் செவந்து வந்துருச்சு இல்லையா. அதன் பிறகு நீங்கள் அந்த வெட்டி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்தை அதில் போட்டு வதக்க வேண்டும். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்க வேண்டும். வெங்காயம் வெட்ட பதம்னு சொன்னால் வெங்காயம் வந்து அந்த வெங்காயத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆனால் கொஞ்சம் நல்லா செவந்திருக்கணும், தனித்தனி எதிராக வராமல் அந்த பதத்தோடு எடுத்துடணும். இப்போ பிறகு கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் வதக்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த கூட்டி வச்ச குழம்பு, தாளிச்ச உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு கலவை இருக்கு இல்லையா, அந்த குழம்பு போட்டு அதிலே கொஞ்சம் கிண்டி விட வேண்டும், அல்லது கலந்து விடணும், அவ்வளோதான். அதன் பிறகு அடுப்பை சாத்திட்டு அந்த கொதிக்க வைக்க வேண்டிய ஒரு பாத்திரத்தில் பானை, அந்த மாதிரி மூடி போட்ட பானையாக இருக்கணும். அந்த சீன் சட்டியில் வச்சுட்டு நீங்கள் சமைக்க முடியாது, மூடிலாம் போட முடியாது. அது வதக்கி எடுக்கிறதுக்காக தான் அந்த எண்ணெய் சட்டியை நம்ம வச்சோம். இப்போ இதில் போட்டு என்ன செய்யணும், நீங்கள் இந்த மூடி உள்ள பானையில் போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக வைக்க வேண்டும். நல்லா கொதி வந்ததும் எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், நல்லா குழம்ப கிண்டி விட வேண்டும். பாருங்கள், கொதிச்ச பிறகு நிறைய எண்ணெய் ஊற்றணும் இல்லையா. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி எண்ணெய் கருணக்கிழங்கு குழம்பு. இப்போ நல்லா எல்லாம் வெந்து பதமாக இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள், அந்த பொரிச்ச இதில் உள்ளதெல்லாம். இப்போ சுவையான எண்ணெய் கருணக்கிழங்கு குழம்பு தயார். இப்போ நான் அந்த கிழங்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கிழங்கு குழையில, ஆனால் நல்லா மசியல் மாதிரி நல்லா வெந்திருக்கும் குழம்பு. ரொம்ப சுவையாகவே இருக்கும் இந்த குழம்பு. இதை வந்து துவையல் வேறு ஏதாச்சும் ஒரு பொரிச்ச மீன் ஏதாச்சும் வச்சு கூட நீங்கள் அந்த குழம்பு சோறோட வச்சு சாப்பிட்டுடலாம். இந்த காணொளி உங்களுக்கும் பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். நன்றி.